King TV நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? அற்புதமான மாசமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியையே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. இது ஒரு விதமான மன புத்துணர்ச்சியை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மாறுதல் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. மறைமுக லாபங்கள், மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவுகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக என்ன ஒரு ரீசன்னே தெரியாமல் இந்த விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கே அப்படின்னு நினைத்த காரியங்கள்லாம் டக்குன்னு தன்னால் அது நடந்து முடியக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. எதிரிகளை எதிர்த்து போராடும் அந்த வலிமை அப்படிங்கிறது கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மனசில் அதிகமாக தோன்றக்கூடிய மாதமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். நல்லா ஜாலியாக செலவு பண்ணுவீங்க. வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் இந்த மாதத்தில். ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இதன் மூலமாக மகிழ்ச்சி, அதே நேரத்தில் செலவுகள் இரண்டுமே இருக்கக்கூடியதை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இல்லங்களில் நடைபெற்று மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அனுகூலம் குறைவாக இருக்குமே அப்படிங்கிற கவலை வேண்டாம். அதை ஈடுகட்டுற மாதிரி தான் ராசிநாதன் ராசியே பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் தடங்கல்கள், தடைகள் இதெல்லாம் விலகி உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வேலை கிடைக்காம வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் வேலை வாய்ப்புகள், இன்டர்வியூ கால் ஃபார் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஜூன் மாதம் 5ஆம் தேதி அதிகாலை சந்திராஷ்டமம் தொடங்கி ஜூன் மாதம் 7ஆம் தேதி காலை வரையிலும் இந்த சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் முக்கிய காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இதற்கான வேலைகள் இதையெல்லாம் நீங்கள் செய்யாமல் தவிர்த்து வேறொரு நாட்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சந்திராஷ்டம நாளில் நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்க்க உதவிகரமாக இருக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைய போகுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.